Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இந்த கர்மால இருந்து ஒருத்தங்க வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கான தீர்வு என்ன? போல கர்மானா என்ன சார்?
பொதுவாக தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விதி. தீர்க்கவே பட முடியாதது ஒன்று இருக்கும், அதுதான் கர்மா. உங்களுக்கு இன்றைக்கி இப்படி நடக்கணும்னு இருக்குது, ஒரு பெரிய நிகழ்வு இன்றைக்கி நடக்கணும்னு இருக்குது. அந்த நிகழ்வு நடக்குமா நடக்காதா numerology படி மாற்றினா அப்படின்னா நான் சொல்லுவேன் நடக்கும்னே சொல்லுவேன். இந்த கர்மாங்கிறது பல வகை நான் சொல்லுவேன். சிலது வந்துட்டு முன்னோர்கள்லேருந்து கனெக்டாக வர்றது, பெற்றோர்கள்லேருந்து வரும், செல்ஃபாக வரும், சுயமாக வர்றது கர்மா. இவங்களே சில இது பண்ணால் அது கர்மா மாறி போயிடும். அடுத்து விதியை நீங்கள் அப்பப்போ கரெக்ட் பண்ணிடணும். விதி அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் விட்டுட்டீங்கனாக்கா ஒரு கட்டத்தில் அதுவே கர்மாவை கன்வெர்ட் ஆகிடும்.
நிச்சயமா கர்மாவை தடுக்கிறதுக்கும் கர்மாவை தவிர்க்கிறதுக்கும் எண்கணிதத்துல ஒரு வழி இருக்கும்ல, அந்த வழிக்கான சூட்சமம்.
ஆனால் கர்மாவை வந்து நம்ம அதை மாற்ற முடியும்னா அது ஒன்லி இறைவன் தான். அப்போ இது என்னத்தை தான் சோர்ஸ் இருக்குது, என்ன தான் வழி, நாங்கள் என்ன தான் செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதை போக்குறதுக்கு வழி இருக்கானாக்கா பொதுவாக வந்துட்டு வழியே இல்லைன்னு தான் நம்ம அறிஞ்சு வச்சுருக்கிறோம். ஒரு சில இடத்துல நாம் அதுக்கு சில இதெல்லாம் சொல்யூஷன் கொடுத்துருக்குறோம். இப்போ நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுக்க போகிறேன். கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இது கர்ம வினை தான் நடக்குது, இப்போ நடந்துகிட்ருக்கிற வாழ்க்கை கர்ம வினைக்கு உண்டானது தான். இப்போ இதை தீர்க்கப்படணும் அப்படின்னாக்கா எனக்கு இறைவனால் தான் தீர்க்கப்படக்கூடியது அப்படின்னு சொல்லும் போகும்போது இறைவன் இருக்கிற இடம் கோயில், அந்த கோயில் சிவன் கோயில். அங்கே போயிட்டு பௌர்ணமி பௌர்ணமி அன்று.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாரோட வாழ்க்கையிலையுமே பிரச்சனை இருக்கு. ஆனா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு அப்படிங்கிற ஒரு விஷயமும் நிச்சயமாக இருக்கிறது. Format numerology எனும் மகா மந்திரத்தின் மூலம் பலருடைய வாழ்க்கையிலும் அவங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் அவங்க வாழ்க்கைக்கான மிகப்பெரிய மாற்றங்களையும் அவங்களே எதிர்பார்த்திராத பல வெற்றிகளையும் தந்து கொண்டிருக்கின்ற ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை Mahha Dan Shekar Raajha சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பொதுவாகவே வந்து மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பயப்படுற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா கர்மா தான். பொதுவாக கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம யாரும் கண்ணால பார்த்தது கிடையாது. ஆனா கர்மா அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே மனசார நம்புறோம். இந்த கர்மால இருந்து ஒருத்தங்க வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கான தீர்வு என்ன? போல கர்மானா என்ன சார்?
பொதுவாக தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விதி. தீர்க்கவே பட முடியாதது ஒன்று இருக்கும், அதுதான் கர்மா.
அவங்களுக்கே தெரியும் இது தீர்க்கவே படலை. ஏன்னா நான் வந்து அவங்களே சொல்லுவாங்க, பல ஆண்டுகள் போராடி பார்த்துட்டு என்னால் முடியல, அப்போ அது கர்மா. அப்போ தான் அதாவது அந்த கர்மங்கிறது அவங்க கன்க்ளூஷன் ஒரு முடிவுக்கு அப்போ தான் வராங்க. மனுஷன் வந்து பார்த்த உடனே இது நடந்த உடனே இது இது இதுதான் அதுதான் சொல்ல முடியாது. அப்போ அதனால தான் நான் இப்படி பேசுவேன், தீர்க்க முடியக்கூடியது எல்லாமே, தீர்க்க முடியக்கூடியது அனைத்தும் விதி, தீர்க்கவே முடியாதது அனைத்தும் கர்மா. அப்போது இது எது அதுங்கிறது அவங்களால அது புரிய வரும். ஒன்று. சிலது அதான் சொன்னேன், கர்மாங்கிறது பல வகை நான் சொல்லுவேன். சிலது வந்துட்டு முன்னோர்கள்லேருந்து கனெக்டாக வர்றது, பெற்றோர்கள்லேருந்து வரும், செல்ஃபாக வரும், சுயமாக வர்றது கர்மா. இவங்களே சில இது பண்ணால் அது கர்மா மாறி போயிடும். அடுத்து ஃபோர்த்து, விதியை நீங்கள் அப்பப்போ கரெக்ட் பண்ணிடணும். விதி அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் விட்டுட்டீங்கனாக்கா ஒரு கட்டத்தில் அதுவே கர்மாவை கன்வெர்ட் ஆகிடும். அதில் ஒன்றும் டவுட் இல்லை. எந்த ஒரு விஷயமே அப்படி தான். நீங்கள் வந்து அப்பப்போ சில இதுலலாம் நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, சரி பண்ணிட்டீங்கனாக்கா பிரச்சனை இல்லை. ஒன்றும் இல்லை, இப்படி தான் சின்ன பிரச்சனை பெருசாகிடுச்சுன்னா, சின்ன பிரச்சனை அது அப்படியே ஆரம்பத்தில் அதை சரி பண்ணிட்டா சரி, அதை பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அது இது பெருசாகிடும். சின்னது பெருசாகிறதுக்கு உண்டான அதே தான் இந்த கான்செப்ட் தான். நீங்கள் கேட்ட மாதிரி இதுக்கு என்ன சொல்யூஷன், இது எப்படி முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது
ஏன்னா எண்கணிதம் அப்படிங்கிறத பொறுத்தவரையும் நிச்சயமா கர்மாவை தடுக்கிறதுக்கும் கர்மாவை தவிர்க்கிறதுக்கும் எண்கணிதத்துல ஒரு வழி இருக்கும்ல, அந்த வழிக்கான சூட்சமம் என்ன?
கர்மா வந்து பொதுவாக வந்துட்டு விதி தான் வந்து மதியால் வெல்லலாம். அப்போ நிறைய பேருக்கு, சில பேருக்கெல்லாம் வந்து அப்படின்னு ஒன்று இருக்குது. எங்கள் விதிங்கிறது இறைவனால் நியமிக்கப்பட்டது, அதை எப்படி போய் எண் கணிதம் மாறும் அப்படின்னு போகும்போது அதாவது உங்களுக்கு இன்றைக்கி இப்படி நடக்கணும்னு இருக்குது, ஒரு பெரிய நிகழ்வு இன்றைக்கி நடக்கணும்னு இருக்குது. அந்த நிகழ்வு நடக்குமா நடக்காதா numerology படி மாற்றினா அப்படின்னா நான் சொல்லுவேன் நடக்கும்னே சொல்லுவேன். அந்த நடந்தது அன்டாலரபுளாக இருக்கும். எண் கணிதம் மாற்றிங்கனாக்கா டாலரபுளாக இருக்கும். அது வந்து தாங்க முடியாத ஒரு இன்சிடெண்ட் இருக்கும், நடந்தே ஆனாலும் தாங்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் எண் கணிதம். அப்போது விதிக்கப்பட்டதும் நடக்குது, அதையும் நம்ம மாற்றலை. ஆனால் நடந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்குது, நம்ம தாங்கிக்கிறோம். அது எண் கணிதம் காப்பாற்றி கொடுக்குது. இதுதான் இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கணும். ஆனால் கர்மாவை வந்து நம்ம அதை மாற்ற முடியும்னா அது ஒன்லி இறைவன் தான். ஏன்னா இது பல இதுலேருந்து வருது. ஜெனட்டிக்கில் வந்த கர்மாவும் உண்டு, பெற்றோர் சைட்லேருந்து வரும், உங்கள் செல்ஃபாகவே வரும். விதியை நீங்கள் சரியாக கரெக்ட் பண்ணாமல் விட்டுட்டீங்க, அதை க்யூர் பண்ணாமல் விட்டுட்டீங்க, அது கர்மா கன்வெர்ட் ஆகிடும். அப்போ இது என்னத்தை தான் சோர்ஸ் இருக்குது, என்ன தான் வழி, நாங்கள் என்ன தான் செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதை போக்குறதுக்கு வழி இருக்கானாக்கா பொதுவாக வந்துட்டு வழியே இல்லைன்னு தான் நம்ம அறிஞ்சு வச்சுருக்கிறோம். ஒரு சில இடத்துல நாம் அதுக்கு சில இதெல்லாம் சொல்யூஷன் கொடுத்துருக்குறோம். இப்போ நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுக்க போகிறேன். எனக்கு இறைவனால் தான் தீர்க்கப்படக்கூடியது அப்படின்னு சொல்லும் போகும்போது, இறைவன் இருக்கிற இடம் கோயில், அந்த கோயில் சிவன் கோயில். அங்கே போயிட்டுட்டு பௌர்ணமி பௌர்ணமி அன்று கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இது கர்ம வினை தான் நடக்குது, இப்போ நடந்துகிட்ருக்கிற வாழ்க்கை கர்ம வினைக்கு உண்டானது தான். இப்போ இதை தீர்க்கப்படணும் அப்படின்னாக்கா கரெக்டாக சிவன் கோயில் தான், வேறு எந்த கோயில். சிவன் கோயில் உங்கள் ஊரில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் சிவன் கோயிலில் இரவு முழுவதும் கோவிலில் பௌர்ணமி அன்று தான் தங்க வேண்டும். பொதுவாக கோயிலில் தங்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க எந்த கோயில்லையும். நீங்கள் முன்கூட்டி பர்மிஷன் வாங்கிடுங்க. பர்மிஷன் வாங்கிட்டீங்கன்னாக்கா அலோவ் பண்ணிட்டாக்கா நீங்கள் இரவு தங்குங்க. கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு இல்லை, கொடுப்பாங்க. ஒரு வேளை கொடுக்கல முடியல அப்படி இப்படின்னு சொன்னாக்கா, நான் பெரிய சிவன் கோயில் கட்டியிருக்கிறேன், அங்கே வந்து கூட தங்கலாம். பெரிய கோயில் அது, சிவன் கோயில் கட்டியிருக்கிறது திண்டிவனம்ன்ற ஒரு குச்சி குளத்து ஒரு இடம். என்ன வரதுக்கு முன்னாடி எல்லோரும் ஒரே நேரத்தில் புறப்பட்டு வராமல் முன்கூட்டி பர்மிஷன் வாங்கிக்கிங்க. பர்மிஷன் வாங்கிட்டீங்கன்னாக்கா ஃபோன் நம்பர் தான் இருக்குது, அதில் கேட்டுக்கிட்டு யார் யாரெல்லாம் உங்கள் லிஸ்ட், ஏன்னா நாங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும் இல்லைங்களா, அதனால் வந்துட்டு அங்கேயும் வரலாம். அதனால் உங்கள் ஊர்லேயே நீங்கள் கேட்கலாம். இங்கே மாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க. சின்ன சின்ன ஊர்லாம் இருக்குது, சின்ன கோயிலெலாம் இருக்குது, சிவன் கோயில் தான். இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் தங்குனீங்கன்னா வழக்கத்துக்கு மாறாக பௌர்ணமி அன்று உங்களுக்கு வந்துட்டு எல்லா பவரும் உள்ள வந்து சிவன் கோயிலில் வேலை செய்யும். ஆமாம், ஆகாஷ் பவரு, காஸ்மிக் பவரு, என்னென்ன பவர் இருக்கோ அத்தனை பவரும் பௌர்ணமி அன்னைக்கு வேலை செய்யும். நீங்கள் கடல் கூட பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் அந்த அலைகளினுடைய சத்தமும் சரி, அலைகளுடைய இது வந்துட்டு உயரமாக இருக்கும். காரணம் அன்னைக்கு வழக்கமாக அது வேலை செய்யும், ஹெவியாக வேலை செய்யும். அந்த கிரகத்தினுடைய அமைப்பு அன்றைக்கி ஹெவியாக வேலை செய்யும். அதனால் சிவன் கோயிலில் வந்துட்டு போகிற கோயிலுக்கும் பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போய் நின்று போய் பாருங்கள், நல்ல வித்தியாசம் தெரியும். அது இரவு நேரம் போய் பாருங்கள், அதிகமாக இருக்கும். அப்படி சிவன் கோயிலில் 48 பௌர்ணமிக்கு போகணும். ஒவ்வொரு பௌர்ணமி பௌர்ணமி அங்கே கோயிலுக்கு போயிட்டு இரவு தங்கணும். போகிறது இல்லை, போயிட்டு தான் எல்லோரும் வரீங்க. இரவு அங்கே தங்குனீங்கன்னா, பர்மிஷன் வாங்கிட்டு தங்குனீங்கன்னா தொடர்ந்து பிரேக் இல்லாமல் உங்களுக்கு ஒரு 3 இல்லை 4 5வது பௌர்ணமியில் உங்களுக்கு வந்து அதனுடைய வித்தியாசங்கள் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நல்லா ஸ்மூத்தாக போகுது, பாடியிலையும் பிரச்சனை இல்லை, உடல் வாகலையும். ஏன்னா சில இதெல்லாம் வந்து கர்மத்தினுடைய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாக்கா ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா எல்லா செக்கப் பார்த்தா எல்லாம் நல்லா தான் இருக்குன்னுவாங்க, ரிப்போர்ட்டு நல்லா தான் வரும். ஆனால் அவங்களால வந்து அந்த அதனுடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அது இருக்காது, அது இர்ரெகுலராக இருக்கும், அங்கேயே தெரிஞ்சு போயிடும். அதெல்லாம் அவங்கவுங்க அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அதான் அதனுடைய கனெக்டிவிட்டி தான் தெரியும், இதனால தான் அது, அதனால தான் இதான்ட்டு. இப்போ அது மாதிரி ஃபிசிக்கலாகவும் சரி, மன ரீதியாக மென்டலாகவும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸ்லையும் சரி, ரொட்டீன் லைஃப்பில் வந்து இல்லாமல் இருந்து இப்போ ரொட்டீன் லைஃப்குள்ளே நீங்கள் கனெக்ட் ஆகுறீங்க. எத்தனை 3வது 4வது 5வது மாதத்துலேருந்து அது கனெக்ட் ஆயிரும். ஆயிடுச்சுன்னு சொல்லி விட்டுறாதீங்க. பிரேக் மட்டும் விட்டிங்கன்னா திருப்பி பழைய மாதிரி வந்துடும். 48 பௌர்ணமிக்கு சிவன் கோயிலில் பௌர்ணமி அன்றைக்கி நீங்கள் தங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாக்கள் என்னென்ன இருக்கோ அவ்வளோ வெளியாயிட்டு அடுத்த ஜென்ரேஷன்லேயும் கனெக்ட் ஆகாது. உங்களோட போகிறதில்ல, அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அது தாக்குதல் வரும். அதாவது முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாக்கா அப்படியே தொடர்ந்து வந்துட்டு இருந்தது. இப்போல்லாம் வந்து ஷிஃப்டெல்லாம் நேராக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது, அடுத்த ஜென்ரேஷன் பசங்க மூலியமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. அதனால் இப்படிலாம் செஞ்சிக்கிட்டீங்கனாக்கா உங்களோட கழிஞ்சி அடுத்தவங்களுக்கும் அது தொடர்ந்து போகாது. கண்டிப்பாக இந்த கர்மாவுக்கு சொல்யூஷன் இதை தவிர வேறு யாரும் கொடுக்கவும் முடியாது, வேறு எதுவுமே சோர்ஸே கிடையாது. இறைவன்கிட்ட ஆரம்பித்தது இறைவன்கிட்ட நம்ம விட்டுறோம். அந்த இடத்துல தான் அந்த பவர் இருக்குது. அது உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிறது மொத்தத்தையும் அது கரைச்சிடும். அது அப்படி ஒரு பவர் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கும் வழியை கொடுத்தாச்சு, எல்லோரும் செய்யலாம்.
சார், இப்போ கர்மாங்கிற ஒரு விஷயத்தை பற்றி சொன்னீங்க. இப்போ என்னன்னா நிறைய குழந்தைகள் வந்து இப்போ பிறக்கும் பொழுதே வந்து அவங்க வந்து மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறாங்க. அப்போ இதுக்கும் எண் கணிதத்துக்கும் என்ன சார் சம்மதம்?
அந்த புத்தகத்தில் அவ்வளோ எழுதியிருப்பேன். ராஜாஸ் நியூமராலஜின்னு ஒரு புத்தகம் அவ்வளோ பெருசு இருக்கும். வேர்ல்டில் எல்லாருடைய டேட் ஆஃப் பர்த்து ஹிஸ்ட்ரியாக இருக்கும் அதுக்குள்ளே. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்கள் தான் அல்டிமேட்டாக. இப்போது ஒரு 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 ஃபேமிலிக்குள்ளே அந்த மாற்றுத்திறனாளி பிறந்திருக்கு அப்படின்னாக்கா இதுக்கு காரணங்கள் 1000 இருக்கலாம். அது என்ன நம்பர் நான் கடைசியாக சொல்கிறேன். காரணங்கள் 1000 இருக்கும். ஆனால் இந்த அப்படி பிறக்கும் போகும்போது இந்த பிறக்கிறத வந்துட்டு அவங்கள வந்துட்டு கடவுள் சோதிக்கிறாரு. இது வந்து ஸ்பெஷல் சைல்டு, இதை நீங்கள் சரியாக கவனிக்கிறீங்களா? சரியாக கவனிக்கிறவங்கள என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களுடைய வளர்ச்சியினுடைய ஆரம்ப கட்டம் வந்துட்டு சும்மா இந்த கிளாஸாக மிடில் கிளாஸாக இருந்தாலும் அந்த மாற்றுத்திறனாளி அதுங்க வளர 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 குழந்தை மட்டும் வளரலை, அவங்களுடைய இவங்களுடைய பெற்றோருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி நிப்பாட்டி கொடுத்துட்றாரு. இன்னும் பெரிய பிக் ஷாட் அப்படின்றவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடு, எல்லாரும் கிடையாது, இப்படி ஒரு மாற்றுத்திறனாளி உள்ளே இருக்கும். ஆனால் சின்ன வயசுலேயே இவங்க அவங்களுக்கு ஓவர் கேரிங் எடுக்கிறாங்க. இவங்களுக்கு ஓவர் கேரிங் எடுத்து அவங்கள பார்க்க பார்க்க இறைவன் செய்கிறாரு, அவங்களுக்கு ஃபேமிலியை வளர்த்து விட்றாரு. அப்படின்னா அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற மொத்த பாவத்தையும் அந்த ஒரு மாற்றுத்திறனாளி தான் அதை தாங்கிட்டு அவங்க அவங்க ப்ராப்ளத்தையும் அவங்க பாவத்தையும் இது தாங்கிக்குது. இது தாங்கிறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுக்கு அந்த மாற்றுத்திறனாளிகள் யார் இருக்காங்களோ அவங்க அவ்வளோ பேரும் அந்த வீட்டுக்கு அதுதான் குலதெய்வம்.
கண்டிப்பா.
காரணம், மற்றவங்களுடைய பாவத்தை அது தாங்கிக்கிடுச்சு. அதை தாங்கினதுனால தான் அதுக்கு அந்த மாதிரி பிறப்புன்னு ஒன்று இருக்குது. அப்படி பிறக்கும் போகும்போது மொத்தத்தையும் இது தாங்கும்போது இது லைஃப் மொத்தம் டோட்டலாகவே சேக்ரிஃபைஸ் லைஃப் ஆயிடுது. அதுக்கு அது இல்லைனாக்கா இவங்க எல்லாம் சஃபர் ஆகிருப்பாங்க. இவங்க சஃபர் ஆகாமல் அது ஒன்று மட்டும் தான் இருக்குது. அப்போ அவங்க வீட்டு குலதெய்வம் மாற்றுத்திறனாளி தான். நம்ம கான்செப்ட் பிரகாரம் எந்த நம்பருக்கெல்லாம் இப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டேட் ஆஃப் பர்த் தேதி மாதம் வருஷம் திருப்பி கூட்டினா 4வது நம்பர் விதி எண், டெஸ்டி நம்பர், ஃபேட் நம்பர் எப்படி சொன்னாலும் சரி. இந்த தேதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 3 7 இல்லைன்னா 7 3, 2 9 இல்லைன்னா 9 2. இதில் 3 7 7 3 வந்துட்டு பை பர்த்லேயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 9 நடுவில் நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. பிறக்கும்போது நல்லாயிருக்கும், நடுவில் அது வாய்ப்பு இருக்குது. 9 2 எப்படி வயசு வருஷம் எப்படி இருந்தாலும் சரி, இந்த நம்பர்கள் இப்படி இருந்தவங்களுக்கு அந்த நம்பரை போட்டு பார்த்தா கன்ஃபார்ம்டாக இருக்கும்.
இந்த நம்பர் தான் அவங்கள அது மாதிரி இருக்கும். அப்போ அதை நீங்கள் கேட்ட மாதிரி நம்பர் எது, நம்பர் எதுக்கு இருக்கா அப்படின்னா அதோ இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்போ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கண்டிப்பா
இந்த நம்பர் வர்றதுக்கு இருந்துச்சுன்னா என்ன பண்ணலான்ட்டு, வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது,
சார். வேணா ஒரு குழந்தைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த டிசபிலிட்டியவை எபிலிட்டியா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எண்கணிதத்தின்படி நீங்க அவங்களுக்கு கொடுக்குற ஃபார்முலா என்ன சார்?
அதுதான். இதில் வந்துட்டு நான் பொதுவாகவே சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னா, என்கிட்ட numerology பார்க்க வரணும்னு யார் இருந்தாலும் சரி, சும்மா கேஷுவலாக இருந்தாலும் சரி, ப்ரேயர் தான் நான் போடுவேன். ப்ரேயரில் போட்டுட்டு ஓகேன்னு சொன்னான்னாக்கா கொடுப்பேன். இதில் வந்து பார்க்க சொன்னால் நான் பார்ப்பேன். இப்பவும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஒரு சில பேர் மட்டும் ஓகே சொல்லாது. ஏன்னாக்கா அதனுடைய அவங்க ஃபேமிலியில் சில சமாச்சாரம்லாம் இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது. அந்த வருஷம் கழிஞ்சதுக்கப்புறம் தான் அங்கே பார்க்க தொட முடியும். அப்போ பர்மிஷன் கொடுக்காது. நான் இப்போ பர்மிஷன் இல்லாமல் பிறகு பார்க்கலான்றேன். ஸோ இன்றைக்கி வேர்ல்டில் எல்லாருக்கும் கிட்டத்தட்ட புரிய வந்துட்டாங்க. ஆமாம், இவர் எது போட்டாலும் பர்மிஷன் வாங்கணும், வாங்கிட்டதுக்கப்புறம் தான் பார்க்குறாரு. யாருக்கும் உடனே ஓகே அப்படிலாம் சொல்கிறது இல்லை. பர்மிஷன் வாங்குறாரு, கேட்குறாரு, கேட்டு தான் பண்ணுறாருங்கிறது அது உண்மைதான். அது பர்மிஷன் கொடுக்கணும். ஒருவேளை இவங்களுக்கு பார்க்க சொல்லி பர்மிஷன் கிடச்சிருச்சு பார்க்கலாம் அப்படின்னாக்கா இப்படி கூட கேட்கலாம். இல்லைங்க அவங்க ஏற்கனவே இதாக ஆகிட்டாங்க, இப்போ போய் நீங்கள் இதை பார்த்து சரியாயிருமானாக்கா, பார்த்து சரியாகுதா இல்லையாங்கிறத விட நல்ல லைஃப் கிடைக்கும். மாற்றத்தினால நல்ல லைஃப் கிடைக்கும். இன்றைக்கி தேவை நல்ல லைஃப் தானே தேவை. சராசரி மனுஷனுக்கு லைஃப் நல்ல லைஃப் கிடைக்கல, அப்போ இவங்களுக்கு நல்ல லைஃப் கிடைச்சிரும், அதுதானே தேவை. அதனால் அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். சில கனெக்டிவிட்டிலாம் இருக்குது. ஒரே நம்பரை ஒரே நம்பரை பண்ணாதீங்க. பிறந்த தேதி 8, கணவன் மனைவிக்கும் 8 8 8, திருப்பி திருமண தேதியில் திருப்பி ஒரு 8, இந்த 3 8 இருந்ததுனாக்கா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து பார்த்திங்கன்னாக்கா பிளைண்டாக இருக்கும், பிளைண்ட் சைல்டு ஆயிரும். ஆமாம், நம்பர் தான். நீங்கள் எல்லாம் இது மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதனால தான் சில இதெல்லாம் வந்துட்டு 2 பேரும் 8 திருப்பி திருமண தேதினாக்கா குழந்தை அது மாதிரி ஆயிரும்.
கண்டிப்பா சார்.
ஸோ அதனால் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லி கொடுக்குறேன். அதனால் எல்லாமே அல்டிமேட்டாக நம்பரில் தான் வந்து அங்கே போய் நிற்கிது. நாம் தான் வந்து சேர்ப்பது இதெல்லாம் இது புரியுதுனோட எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ரெவல்யூஷன் கொடுக்குறோம். அவங்க அதெல்லாம் கேர்ஃபுல்லாக வந்துட்டு மூவ் பண்ணி, இப்போ எல்லோரும் ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க, அதுக்கு எல்லாம் அவேர்னஸில் வந்துட்டாங்க, எல்லாம் தெளிவாக தான் இருக்கிறாங்க.
ஓரளவுக்கு அவேர்னஸ்ல தான் இருக்காங்க.
எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற சப்ஜெக்டை கொடுத்துருக்குறேன்.
கண்டிப்பா சார். சார், நிறைய விஷயம் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நிகழ்ச்சியில நம்ம நேயர்களுக்கு நீங்க சொல்கின்ற ஆன்மீக தகவல்னா அது என்னது சார்?
மதுரை மீனாட்சி அம்மன் நல்ல சக்தி வாய்ந்ததுன்ட்டு அது உலக அறிஞ்ச விஷயம். இன்றைக்கி அதை மதுரை மீனாட்சி அம்மன் வந்துட்டு 8வது அதிசயத்துக்கு கூட போயிருக்கு. போய் ஏன் சொல்கிறேன்னா அது 8வது அதிசயம் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. காரணம் அமைப்பு அது மாதிரி. அம்பாளுக்கு மட்டும் தனி சக்தி இருக்குது. மதுரை மீனாட்சி அந்த அம்பாளுக்கு மட்டும் தனி சக்தி இருக்கும். தனி சக்தி இருக்கிறதுக்கு இறைவன் சொல்லும்போது தனி சக்தி. அதை தாண்டி அதை வந்துட்டு மரகத பச்சையில் செஞ்சுருப்பாங்க, எமரால்டில். ஏன்னா ஒவ்வொரு மெட்டலுக்கும் ஒரு ஒரு பவர் இருக்கும், கல்லுக்கு பவர் இருக்கும். மரகதத்தில் செஞ்சுருப்பாங்க.
அதனால் அதனோட பவர் வந்து வழக்கத்துக்கும் தாண்டி அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த மரகத்துக்கும் ஒரு தனி பவர் இருக்கும் மரகத பச்சைக்கு. அதனால தான் அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் இருப்பாள். சக்தி அதிகம் மதுரை மீனாட்சிக்கு. மரகதத்தில் பண்ணும்போது இன்னும் டூ ஹெவியாக இருக்கும். அதே மாதிரி அதனால தான் மதுரை மீனாட்சி மட்டும் போய் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் நடக்கிறதுக்கு காரணம் இதுதான். பல காரணத்தில் இது ஒரு காரணம். அதே மாதிரி இங்கே சென்னை ரெட்ஹில்ஸில் சிறுவாபுரியில் போய்ட்டு அங்கே போய் அம்மான்ட்டு போயிட்டு நீங்கள் வேண்டுதல் வச்சாலும் அங்கேயும் சிறுவாபுரியிலையும் பச்சையில் மரகதம் தான் இருக்கும். அங்கேயும் செஞ்சது இந்த மரகத பச்சையை, அது பச்சை கலரில் இருக்கும். மரகதத்து மூலியமாக செய்யப்பட்ட எந்த சாமிக்கு செஞ்சு வச்சாலும் அதுக்கு வழக்கத்துக்கு மாறினாலும் எக்ஸ்ட்ரா பவர் இருக்கும். இங்கேயும் இருக்கும். இங்கே திருமணம் சிறுவாபுரியில் என்ன பெரிய விசேஷம்னாக்கா, அங்கே திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே போய் நின்னீங்கனாக்கா போயிட்டு வந்து 48 நாள்லேயே ஒரு மன்றத்துலேயே வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிரும். 100% ஆயிரும். அதில் ஒன்றும் டவுட் இல்லை. காரணம் வந்துட்டு அவ்வளோ சக்தி வாய்ந்தது. ரெண்டும் ஒரே கனெக்டிவிட்டி உள்ளது தான். அதனால் வந்துட்டு இங்கே வேண்டுதல் வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு என்ன வேண்டுதல்னாலும் வைக்கலாம். சிறுவாபுரியில் மெயினாக திருமணம் தடைப்படுறவங்களுக்கு மெயினாங்க போனீங்க, வேண்டுதல் வைக்கிறீங்க, 48 நாளில் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிரும். அதனால் மரகத பச்சைங்கிறது அவ்வளோ சீக்கிரம் எல்லோரும் நினச்சிட முடியாது. அதனால தான் சில பேர் ஒரு என்ன கேட்பாங்க, மரகத பச்சையிலே நான் வந்துட்டு ஒரு ஸ்டாச்சு மாதிரி வீட்டில் வச்சுக்கலாம்னு பார்க்கட்டாங்க. சைஸ் சின்னதாக இருந்தால் வச்சுக்கிறேங்க, மிக பெருசுன்னா வைக்காதீங்க, வைக்கவும் கூடாது. ஏன்னா அது பவர் ஃபுல்லாக ஏறிடும் அது. ஸோ அதனால் வந்துட்டு அது மாதிரியே தான் ஜேடு இருக்கும். ஜேடும் மரகத பச்சை மாதிரியே தான் இருக்கும், சிமிலராக இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. ஜேடும் மரகத பச்சையும் ஒரே மாதிரி தான் இருக்கும், சிமிலராக இருக்கும். ஆனால் இது வேறு அது வேறு. இது ஆனால் ஜேடுலேயும் பவர் அதிகம். அதனால் வந்துட்டு இந்த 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 கோயிலுக்கெல்லாம் வந்துட்டு இந்த சில செய்கிற இதில் பொறுத்து வழக்கத்துக்கு மாறான எக்ஸ்ட்ரா பவர் இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கு பவர் டூ ஹெவியாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான்.
சார், நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கர்மானா என்ன அப்படிங்கிறதுல துவங்கி ஒரு குழந்தை வந்து அவங்க மாற்றுத்திறனாளியா ஸ்பெஷல் சைல்டாக பிறக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான காரணம், அதையும் சரி செய்யறதுக்கு எண்கணிதத்தினால் முடியும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வணக்கம்மா.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
IBC Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் 2025
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் 15 மாலை 5 மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.